வணக்கம். சித்தர் பெருமக்களுக்கு என் மன வணக்கங்கள். இன்று நாம் காணப்போகும் ஒரு மாபெரும் சித்தர் கொங்கண சித்தர். எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் கொங்கண சித்தர் தனிச்சிறப்பு மிக்கவர். கொங்கண சித்தர் தமிழ் சித்தர்கள் வரிசையில் 100இல் ஒருவராக வாழ்ந்தவர். இவர் போகர் சித்தரின் சீடராகவும் மருந்து கலையிலும் மாய சித்தியிலும் வல்லவராகவும் அறியப்படுகிறார். சித்திகளில் அஷ்டமா சித்திகள் எனப்படும் 8 வகை மாய பாவனைகளை கற்றுக்கொண்டு அதில் விசித்திரமான மாயாஜாலங்களை காட்டியவர். இரும்பை தங்கமாக மாற்றும் ரசவாத கலையிலும் தேர்ந்தவர். உடலை சக்தியாக மாற்றும் யோகாசனம் மற்றும் பிராணாயாமத்தில் வல்லவர். பக்தர்களுக்காக பல அற்புதங்களை செய்தவர். அவரது அற்புதம் என்பது வெறும் மாயாஜாலம் அல்ல, அது அறிவியலும் ஆன்மீகமும் சங்கமிக்கும் ஒரு கலை. கொங்கண சித்தரின் வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை உணர்த்துகிறது. அவர் யோக கலைகளிலும் சிறந்து விளங்கியதுடன் ரசவாத வித்தையிலும் கைதேர்ந்தவர். தங்கம் தயாரிக்கும் ரசவாத வித்தையை அறிந்தவர் என்றும் திருவண்ணாமலையில் கொங்கண சித்தர் குகை உள்ளது என்றும் கூறப்படுகிறது. கொங்கண சித்தர் நிகழ்த்திய அற்புதங்களில் தீயையும் குளிரையும் தன் வசப்படுத்திய சாகசமும் ஒன்று. கொங்கண சித்தர் ஒரு முறை கடும் குளிரில் தவித்துக் கொண்டிருந்தார். குளிர் தாங்காமல் மரங்கள் கூட உறைந்து போன நிலை. அப்போது அவர் தன் யோக சக்தியால் ஒரு சிறு அக்னியை உருவாக்கினார். அந்த அக்னி சுற்றுப்புறத்தை வெதுவெதுப்பாக்கியது. ஆனால் அற்புதம் அத்துடன் நிற்கவில்லை. அதே சமயம் அவர் தன் அருகிலிருந்த ஒரு பாத்திரத்தில் நீரை கொண்டு வரச் செய்து அந்த நீரையும் உறையச் செய்தார். ஆம், ஒரே நேரத்தில் அக்னியையும் அதனுடன் ஒப்பிடும்போது குளிரையும் அவர் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். இது வெறும் வித்தை அல்ல, பஞ்சபூதங்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஒரு மாபெரும் யோகியின் சக்திக்கு இது ஒரு சான்று. கொங்கண சித்தர் நிகழ்த்திய அற்புதங்களில் பலரையும் வியக்க வைத்த ரசவாத நிகழ்வும் ஒன்றாகும். கொங்கண சித்தர் ஒருமுறை வறுமையில் வாடும் ஒருவரை சந்தித்தார். அந்த மனிதர் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை கண்ட சித்தர் அவருக்கு உதவ எண்ணினார். அவர் தன் கையில் ஒரு சாதாரண பித்தளை துண்டை எடுத்துக்கொண்டார். தன் ஞான சக்தியாலும் ரசவாத வித்தையாலும் அந்த பித்தளையை நொடிப்பொழுதில் சுத்தமான தங்கமாக மாற்றி காட்டினார். இது வெறும் பொற்காசுகளை தரும் அற்புதம் அல்ல, இது உலகாயத பொருட்களை கூட தன் விருப்பப்படி மாற்றியமைக்கும் சித்தர்களின் அதீத ஆற்றலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். மற்றொரு சமயம் ஒரு வணிகர் தனது விலைமதிப்பற்ற பொருட்களை தொலைத்துவிட்டு மனம் உடைந்திருந்தார். அவர் பல இடங்களில் தேடியும் கிடைக்காததால் கொங்கண சித்தரை நாடி வந்தார். சித்தரின் ஞான சக்தியால் அந்த பொருட்களை எங்கு மறைந்திருக்கின்றன என்பதை கண்டறிந்தார். அது மட்டுமல்லாமல் அந்த பொருட்களை எடுத்தவர்கள் யார் என்பதையும் துல்லியமாக கூறினார். வணிகர் சித்தரின் அறிவுரைப்படி தேடி அந்த பொருட்களை மீண்டும் பெற்றார். இந்த அற்புதம் சித்தர்களின் திரிகால ஞானத்தை காட்டுகிறது.
அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்றையும் அறியும் சக்தி சித்தர்களுக்கு இருந்தது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். தண்ணீரை எரிபொருளாக மாற்றிய அதிசயம். கொங்கண சித்தரின் ரசவாத வித்தைகளில் இது மிகவும் ஆச்சரியமானது. ஒரு முறை மன்னர் ஒருவரின் அரண்மனையில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டது. மன்னர் சித்தரின் சக்தியை அறிந்து அவரிடம் உதவி கேட்டார். கொங்கண சித்தர் ஒரு பாத்திரத்தில் சாதாரண தண்ணீரை எடுக்கச் செய்து சில மந்திரங்களை உச்சரித்து அதை எரிபொருளாக மாற்றி காட்டினார். அந்த எரிபொருள் தீப்பிடித்து எரிய மன்னர் பெரும் வியப்படைந்தார். இது சித்தர்களின் ரசவாத ஞானம் எந்த அளவிற்கு விரிந்து பரந்திருந்தது என்பதை விளக்குகிறது. கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா, 1000 கீதைகளுக்கு சமமான வரிகள். கதையை மட்டும்தான் அனுபவிக்கிறோமே தவிர உயிரையே சுரீர் என்று சாட்டையால் அடித்து தாக்கும் பகுதிகளை நாம் உணர்வதில்லை.
தாய் தந்தையரை பிரிஞ்சு கொங்கணர் அப்படிங்கிறவரு காட்டுக்கு தவம் செய்ய போறாரு. ஒரு மரத்தடியில உட்கார்ந்து நீண்ட நாள் தவம் செய்யறாரு. அவரு தவம் களைஞ்சு எந்திரிக்கும் போது அந்த மரத்து மேல இருந்து ஒரு கொக்கு வந்து அவர் மேல எச்சிலிட்டுருது. உடனே முனிவருக்கு கோபம் வந்துருது. எந்திரிச்சு உத்து பாக்குறாரு. அந்த கொக்கு வந்து அப்படியே எரிஞ்சு சாம்பலாகி கீழே விழுந்துருது. முனிவருக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது, நம்மளோட கோபத்தால ஒரு கொக்கு வந்து இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு பசி வந்துருது. அவர் பிட்சை வாங்குறதுக்காக கிளம்புறாரு. வழியில ஒரு நதியில நீராடிட்டு ஒரு வீட்டுக்கு போய் பிட்சை கேட்கிறாரு. அங்க வந்து ஒரு பெண்ணு, உட்காருங்க சாமி, நான் உள்ள போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த சமயத்துல அந்த பெண்ணோட கணவர் வந்துடுறாரு. உடனே அந்த பெண் கணவருக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு அவருக்கு தேவையான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு வெளியில வர்றாங்க. வெளியில வந்தோடனே முனிவருக்கு ஒரே கோபம், நம்மளோட தவத்தை வந்து இந்த பெண்ணுகிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை முறைச்சு பாக்குறாரு. அந்த பெண்ணு வந்து கேலியா சிரிச்சுக்கிட்டே, என்ன முனிவரே கொக்குன்னு நினைச்சுக்கிட்டீங்களா என்ன எரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேலி பேசுறாங்க. காட்டுல தவம் செய்யற முனிவர்கள் படுற சித்திய வீட்டுல தன்னோட கடமைகளை செய்யறவங்களும் அடையறாங்க அப்படிங்கறத அந்த பெண்ணோட பதில். முனிவருக்கோ அந்த பெண் எரியாதது ஒரு ஆச்சரியம், அதை விட தான் கொக்க வந்து காட்டுல எரிச்சது இந்த பெண்ணுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறது அதை விட பெரிய ஆச்சரியம். முனிவர் நடு நடுங்கி போயிட்டாரு. அந்த பெண்ணு மேலும் என்ன சொல்றாங்கன்னா, முனிவரே நீங்க வேதம் படிச்சிருக்கீங்க, தவமெல்லாம் பண்றீங்க, ஆனாலும் உங்களுக்கு தர்மத்தை பத்தி தெரியலையே. நீங்க மிதிலைக்கு போய் அங்க வேத வியாதர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் நீங்க தர்மத்தை படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். பெண்ணே, நீ என்ன நிந்திச்சது தப்பில்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், பல்லாண்டு வாழணும் அப்படின்னு சொல்லி மனதார வாழ்த்திட்டு அந்த முனிவரும் மிதிலைக்கு கிளம்புறாரு.
தனக்கு பாடம் கத்து கொடுக்க போற முனிவர் வந்து ஏதாவது ஒரு ஆசிரமத்துல இருப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறாரு. பெரிய பெரிய மாட மாளிகை எல்லாம் வருது, பெரிய தோட்டங்கள்லாம் வருது, அதெல்லாம் கடந்து போறாரு. ஒரு இறைச்சி கடை இருக்கு. அந்த கடையில ஒருத்தர் வந்து இறைச்சி வெட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த ஊர் மக்கள்லாம் அவர் தான் வந்து வேதவியாதர், நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவருக்கு ஒரே அருவருப்பா இருக்கு. இருந்தாலும் அந்த அருவருப்பை மறைச்சுக்கிட்டு அந்த இறைச்சி கடைக்காரர் முன்னாண்ட போய் நிக்கிறார். உடனே அந்த இறைச்சிக்காரர் வந்து சொல்றாரு, என்ன முனிவரே, அந்த கற்புக்கரசி உங்களை இங்க அனுப்பி வச்சாலா, கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் என்னோட வேலையை முடிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முனிவரும் உட்கார்றாரு. அந்த இறைச்சி கடைக்காரர் வந்து அந்த மீதம் இருந்த இறைச்சிகளை எல்லாம் வெட்டி வித்துட்டு தன்னோட கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறாரு. கிளம்பி வாங்க முனிவரே வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி முனிவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த உடனே திண்ணையில உட்கார சொல்றாரு. கொஞ்ச நேரம் உட்காருங்க முனிவரே அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சுட்டு உள்ள போய் உள்ளுக்குள்ளார வீட்டுக்குள்ள அவங்களோட தாய் தந்தையர் இருக்காங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சாப்பாடெல்லாம் கொடுத்து மேலும் அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை எல்லாம் செஞ்சுட்டு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வெளியில வர்றாரு. வெளியில வந்து முனிவர் கூட பேசுறாரு. முனிவரே, நீங்க நான் கசாப்பு கடையில இருக்கிறத பார்த்த உடனே உங்களுக்கு ஒரே அருவருப்பா இருந்தது. இருந்தாலும் இது என்னோட குடும்ப தொழிலு, நான் வந்து மிருகங்களை கொல்றது கிடையாது, மரணமடைந்த மிருகங்களை வந்து நான் வெட்டி வியாபாரம் பண்றேன், நான் முறையா பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறேன், விரதங்களை மேற்கொள்றேன், மனசார கூட நான் யாருக்கும் தீங்கு நினைக்கிறது கிடையாது. அதே மாதிரி எனக்கு தீங்கு நினைக்கிறவங்களுக்கு நான் திருப்பி எந்த தீங்கும் செய்யறது கிடையாது. அதுக்கு மேல என்னோட தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நான் தவறாம செய்யறேன். அதனால எனக்கு வரவேண்டிய சித்திகள் எல்லாம் என்னை தேடி வந்து சேருது. ஆனா நீங்களும் உங்களோட தாய் தந்தையரை அனாதையா தவிக்க விட்டுட்டு காட்டுக்கு தவம் செஞ்ச போனீங்க. இப்போ உங்களோட தாய் தந்தையர் வந்து கண்ணெல்லாம் தெரியாம போய் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க போய் அவங்கள போய் பாருங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் சிறப்பா செஞ்சீங்கனாலே எல்லா சித்திகளும் உங்களை வந்து சேரும். நீங்க போய் உங்களோட கடமைகளை சரியா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறாரு. இந்த கதை வந்து நம்மளுக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, நாம நம்ம கடமைகளை சரியா செஞ்சோம்னாலே நமக்கு தேவையான அனைத்து சித்திகளும் நம்ம வந்து சேரும் அப்படிங்கறதுதான் இந்த கதை நமக்கு உணர்த்தும் பாடம்.
இப்படி எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்திய கொங்கண சித்தர் ஊதியூர் மலைப்பகுதியில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். இன்றைக்கும் அவரது ஜீவசமாதியை தரிசிப்பவர்களுக்கு உத்வேகம் அளிப்பவராக திகழ்ந்து வருகிறார். கொங்கண சித்தரது வாழ்க்கை நாம் அறியாத பல ரகசியங்களை இந்த பிரபஞ்சம் தன்னுள்ளே கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. நன்றி.